ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, இட்லி பூரி தோசை சைட் டிஷ்ஷாக ஒரு வடைக்கறி தான் ரெடி பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு வடை, அதுக்கு வடைக்கறிக்கு தேவையான கடலைப்பருப்பு ஒரு ரெண்டு ஹவர் தண்ணியில் ஊற வச்சு எடுத்துக்கோங்க. இதுக்கப்புறம் நம்ம அதை வேக வைக்க போகிறோம். நம்ம இட்லி பாத்திரத்தில் வேக வைக்கலாம், இல்லை ஒரு சின்ன கிண்ணத்தில் கூட போட்டு கடாயில் வச்சு தண்ணி ஊற்றி வேக வச்சிடலாம். ஓகே ஃப்ரெண்ட், வேக வச்சு அதை வந்து நல்லா பொடிச்சு எடுத்துக்கலாம். இப்போ வந்து மூணு ஸ்பூன் கடலை எண்ணெயும் பட்டை லவங்கெல்லாம் சேர்த்துருக்கேன். அது பொரிஞ்ச உடனே ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பையும் சேர்த்துருக்கேன். இதெல்லாம் பொரிஞ்சு வந்ததும் ஒரு பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி பொடியாக நறுக்கி அதையும் சேர்த்துருக்கேன். ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கி எடுத்துக்கலாம். இது கூடவே கருவேப்பிலை, கொத்தமல்லி, புதினா இது எல்லாத்தையும் சேர்த்து வதக்கிக்கோங்க. அப்புறம் ரெண்டு தக்காளி, நல்லா பழமான தக்காளி பொடியாக கட் பண்ணி சேர்த்து வதக்கிக்கோங்க. இப்போ வேக வச்சு உதிர்த்து வச்சுருக்க இந்த கடலைப்பருப்பு மாவையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டு இது கூடவே மஞ்சத்தூள், குழம்பு மிளகாய் தூள், கரம் மசாலா உங்கள் காரத்துக்கு தேவையான அளவுக்கு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ரெண்டு கப் அளவுக்கு தண்ணி, உங்களுக்கு தண்ணியாக வேணும்னா தண்ணி நிறைய சேர்த்துக்கோங்க, திக்காக வேணால் திக் தண்ணி கொஞ்சம் கம்மியாக சேர்த்துக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வடைக்கறி கொதிச்சு ரெடி ஆயிடுச்சு. பாய்.